சொல்லுவோர் சொல்லுவார்கள், 6 மாதத்தில் 100 பேர் வேலை செய்கிறார்கள் என்றால் அது 3 மாதத்தில் முடிக்க வேண்டும் என்றால் 200 பேர்களை கொண்டு வேலை செய்தால் முடிந்துவிடும். ஆகவே இந்த அரசு போர்க்கால அடிப்படையில் அனைத்து பணிகளையும் கையாளுகின்ற அரசு. எப்படி இருந்தாலும் பிப்ரவரி மாதத்திற்குள் குடமுழுக்கு நிறைவு பெறும். வீரவசந்தராயர் மண்டபத்தை தவிர்த்து குடமுழுக்கு நடத்தலாமா என்பதை குடமுழுக்கிலே தேர்ச்சி பெற்ற நம்முடைய பிச்சை குருக்கள், செல்வம் குருக்கள், ராஜா பட்டர் போன்றோடு கலந்து ஆலோசித்து வீரவசந்தராயர் மண்டபத்தை தவிர்த்து குடமுழுக்கு நடத்தலாம் என்றால் டிசம்பர் மாதமே நடத்திவிடுவோம். அல்லது வீரவசந்தராயர் மண்டபத்தோடு சேர்த்துத்தான் குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக பிப்ரவரி மாதத்திற்குள் இந்த குடமுழுக்கு பணிகள் நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலை பொறுத்தளவில் உபகோயில்கள் என்று எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட 18 உபகோயில்கள் வருகின்றன. இந்த 18 உபகோயில்களில் 9 திருக்கோயில்களுக்கு ஏற்கனவே குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு 11வது மாதத்திற்குள் மேலும் 4 உபகோயிலுடைய குடமுழுக்கு நிறைவு பெற இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக இந்த மீனாட்சி அம்மன் திருக்கோயிலுடைய உபகோயில்களில் அனைத்து உபகோயில்களும் பிப்ரவரி மாதத்திற்குள் குடமுழுக்கு நடத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு இறுதிக்குள் அல்லது பிப்ரவரி மாதத்திற்குள் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுடைய திருப்பணிகள் நிறைவு பெற்று பக்தர்களுடைய மகிழ்ச்சியை இந்த குடமுழுக்கின் வாயிலாக இந்த ஆட்சிக்கு செலுத்துகின்ற ஒரு சூழலை உருவாக்குவோம்.
சார், இப்போ நீங்க இப்போ என்ன டிசைட் பண்ணிருக்கீங்க? பிப்ரவரியா டிசம்பர்?
மாதத்திற்குள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற 186 பணிகளும் நிறைவுறும். இன்னும் வரவேண்டிய கற்கள் 21 கற்கள் இருக்கின்றது வீரவசந்தராயர் மண்டபத்திற்கு. 10 கற்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. மேலும் 11 கற்கள் இந்த மாதம் 11ஆம் தேதிக்குள் வந்து சேர்ந்துவிடும். அதோடு மட்டுமில்லாமல் ஏற்கனவே நிர்மாணிக்கப்பட்ட கற்கள் 18 தூண்கள் ஏற்கனவே நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த ஒட்டுமொத்த பணிகளுடைய கால அளவு என்ன என்பதை இன்றைக்குள்ளாக முடிவு செய்து சொல்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதோடு சேர்த்து குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்றால் பிப்ரவரி மாதம் நெருங்கும் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. வீரவசந்தராய மண்டபத்தை தவிர்த்து விட்டு குடமுழுக்கு என்றால் டிசம்பர் மாதத்திலேயே இந்த குடமுழுக்கு நிறைவு பெறும்.
ஸோ அது எதுன்னு இன்னும் முடிவெடுக்கல.
அது நான் தான் சொன்னேன், இந்த குடமுழுக்கிலே பிரசித்தி பெற்ற குருக்களான நம்முடைய பிச்சை குருக்கள், ராஜா பட்டர், செல்வம் போன்ற குருக்களோடு கலந்து ஆலோசித்து இதற்கு ஆகமங்கள் மற்றும் சாஸ்திர சம்பிரதாயங்கள் இடம்பெற்றால் அதற்குண்டான சூழலில் முடிவெடுப்போம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் கலந்து கொண்டு இறுதி முடிவை அறிவிப்போம்.
தேர்தலுக்குள்ள நடத்தணும்னு ஒரு கட்டாயப்படுத்துறதா ஒரு தகவல் இருக்கு.
அப்படியே தான் ஒரு கட்டாயம் இல்லை. தேர்தல் அப்படி என்று வைத்துக்கொண்டால் நாடாளுமன்ற தேர்தல் கூட வந்து சென்றது. ஆட்சி பொறுப்பு வந்தவுடன் மாநகராட்சி தேர்தல் கூட வந்து சென்றது. தேர்தலுக்கும் எங்களுடைய ஆன்மீக பணிக்கும் சம்பந்தம் இல்லை.
இந்த அளவுக்கு.
வேலை நடந்தாலே இன்னும் 6 மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க உத்தேசமாக.
சொல்லுவோர் சொல்லுவார்கள், 6 மாதத்தில் 100 பேர் வேலை செய்கிறார்கள் என்றால் அது 3 மாதத்தில் முடிக்க வேண்டும் என்றால் 200 பேர்களை கொண்டு வேலை செய்தால் முடிந்துவிடும். ஆகவே இந்த அரசு போர்க்கால அடிப்படையில் அனைத்து பணிகளையும் கையாளுகின்ற அரசு. நீங்கள் அது கள்ளழகர் ஆற்றிலே இறங்குகின்ற சம்பவத்தை கூட பார்த்திருப்பீர்கள், வைபவத்தை. அந்த பாலம் கட்டுகின்ற இடம் மக்களே நடந்து செல்ல முடியாத அளவுக்கு இருந்த இடம். மாவட்டத்துடைய அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சரையும் அழைத்து வந்து மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய உத்தரவை பெற்று அழகர் கூட ஆற்றில் இறங்குகின்ற நிகழ்ச்சியை பாலப்பணிகளும் தடைபடாமல் அழகரையும் மனங்குளிர பச்சை பட்டுடுத்தி ஆற்றிலே இறங்க வைத்து மகிழ்ச்சி உற வைத்தோம். அந்த வகையில் 6 மாதம் என்பது அவரவர்கள் சொல்லுகின்ற விருப்பம். 3 மாதம் 4 மாத காலத்திற்குள் நிச்சயமாக குடமுழுக்கை முடித்து காட்டுவோம்.
இது தவிர தமிழ்நாட்டில் வேற என்ன இம்பார்ட்டன்ட் கோயிலுக்கு பிளான் வச்சிருக்கீங்க?
நிறைய கோயில் இருக்குது எக்கச்சக்கமாக. சென்னையிலே பார்த்தால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்கனவே நினைவில் வாழும் கலைஞர் அவர்கள் இருந்தபோது திருவள்ளுவர் திருக்கோயில் அவர்தான் பாலாலயத்தை தொடங்கி வைத்தார். அந்த திருவள்ளுவருக்கு திருக்கோயில் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதேபோல் நம்முடைய நாகப்பட்டினத்திலே ஔவையார் மணிமண்டபம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் கட்டப்பட்டிருக்கின்றன. அதுபோல் பிரசித்தி பெற்ற திருக்கோயிலான பெருந்திட்ட வரைவு பணிகள் பழனி, நம்முடைய திருத்தணி போன்ற திருக்கோயில்களிலே இருக்கின்ற 19 திருக்கோயிலுக்கு பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களுடைய பெருந்திட்ட வரைவு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.